வணக்கம் இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோவை முழுசாக பாருங்கள் பெண்கள் மெட்டியை எப்படி அணிந்தால் அதிர்ஷ்டம் வரும் என்பதை பற்றி முழுவதுமாக பார்ப்போம் திருமணமான பெண்கள் காலின் கட்டை விழலுக்கு அடுத்த விழலில் மெட்டி அணியும் வழக்கம் உண்டு இந்த மெட்டியை அணிவதால் என்ன பலன் எவ்வாறு அணிய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம் பெண்கள் கால் விரல்களில் அணியும் மெட்டி வெள்ளியால் ஆனதாக இருக்க வேண்டும் தூய வெள்ளியால் ஆன மெட்டியை பெண்கள் அணிவதால் கால் நரம்புகளில் தூண்டுதலை கொடுத்து கற்பு பையில் இணையும் நரம்புகள் வழியே கர்ப்பப்பையின் பல்வேறு பிரச்சனைகள் தீர்த்து வைக்கும் மாதவிடாய் சீராக வருவதற்கும் உதவும் இதனால் பாரம்பரியமாக திருமணத்தின் போது பெண்ணுக்கு கணவனின் கையால் மெட்டி அணிவிக்கப்படுகிறது பெண்கள் காலில் மெட்டி அணிவதால் கர்ப்பப்பை பிரச்சனைகளை சரிசெய்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து உஷ்ணத்தை குறைக்கிறது வெள்ளி சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகமாகும் பெண்கள் அனைத்து சுகபோக வாழ்க்கையை பெறுவதற்காக கால்களில் மெட்டி அணிய வேண்டும் பொதுவாக இரண்டு வளையங்களை கொண்ட மெட்டி அணிவது வழக்கம் அவ்வாறு அணியும் மெட்டியானது நகத்திற்கு மேலே முட்டிக்கு கீழே தங்கியிருக்க வேண்டும் மெட்டி அதற்கு கீழே செல்லக்கூடாது பெண்கள் நடக்கும்போது மெட்டி கீழே உரச வேண்டும் இதுவே சரியான மெட்டி அணியும் முறையாகும் பொதுவாக தேய்ந்து போன மெட்டியை பெண்கள் ஒருபோதும் அணியக்கூடாது அப்படி அணிந்தால் குடும்பத்தின் ஒற்றுமை மற்றும் பொருளாதாரம் தேய்ந்து கொண்டே வரும் என்பது ஐதீகம் பெண்கள் மெட்டியை வெள்ளியில் மட்டுமே அணிய வேண்டும் வருடத்திற்கு ஒருமுறை கண்டிப்பாக மெட்டியை மாற்ற வேண்டும் வேறு உலோகங்கள் பயன்படுத்தக்கூடாது மெட்டியை காலின் கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள விரலில் மட்டுமே அணிய வேண்டும் காலில் மூன்று விரல்களில் கண்டிப்பாக மெட்டி அணியக்கூடாது அப்படி அணிந்தால் கணவனுக்கு தொழிலும் நஷ்டம் ஏற்படும் மற்றும் உடல் நலப் பிரச்சினைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது பெண்கள் மெட்டியை எப்போதும் கழட்டி வைக்கக்கூடாது நடக்கும்போது தரையில் மெட்டி எழுப்பும் ஓசை குடும்பத்தில் சுபிச்சத்தை தரும் இது ஒரு இனிய மங்கள ஒலியாகும் மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது செலியன் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்